லேட்டஸ்ட் என்னன்னா, இந்த படத்துக்கான ஒரு ப்ரொமோ விரைவில் வரப்போகுது. அந்த ப்ரொமோவை வந்து நம்ம யாருமே எதிர்பாராத ஒரு லெஜெண்டை வச்சு அவங்க பண்றாங்க. அது யாருன்னா சகலகலா வல்லவரான T Rajender. அவரையும் அனிருத்தையும் ஒன்னா வச்சு ஒரு ப்ரொமோ வந்து ரெடி பண்றாங்க. அந்த ப்ரொமோ விரைவில் வெளியாக போகுது. அது வந்ததுன்னா எந்த அளவுக்கு வந்து ஒரு வைப் இருக்குன்னு நீங்க யோசிச்சு பாருங்க. அனிருத் ஏற்கனவே வந்து ரசிகர்களோட டார்லிங் அப்படின்னு சொல்லலாம். அதே போல டிஆரை பொறுத்த வரைக்கும் வந்து அவரு மிகப்பெரிய ரஜினி ரசிகர், அவரு ரஜினிக்கு நண்பர். அவரு ரஜினியை பத்தி எல்லா இடத்துலையுமே வந்து அவர் உயர்வாக பேசக்கூடிய மனிதர். முதல் முறையா வந்து ரஜினிக்கு இதுல வந்து அவரு வாய்ஸ் கொடுக்குறார். ரஜினி வர்ற ஒரு பாட்டுக்கு அவருடைய குரல் பயன்படுது. அதுக்காக வந்து ரஜினி ஏற்கனவே அவர் அழைத்து பாராட்டி பேசுறது இதெல்லாம் வந்து ஏற்கனவே நடந்துருச்சு. இதுல அவங்க இருவருக்குமான அந்த இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃப்ளாஷ்பேக் இருக்கு. ரஜினி வந்து பிளட் ஸ்டோன் ஒரு படம் நடிச்சார், உங்களுக்கு தெரியும். அந்த படத்தினுடைய விநியோக உரிமையை வந்து சிம்பு பிக்சர்ஸ் தான் வாங்கியிருந்தாங்க. அதாவது டிஆர் தான் வந்து வந்து அதை வாங்கி வந்து விநியோகம் பண்ணாரு. அதே போல ரஜினியை வந்து அவர் ஒரு படத்துல நடிக்கிறதுக்காக வந்து அப்ரோச் பண்ணார். அவர் எடுத்த உயிருள்ளவரை உஷான்னு ஒரு படம், அதில் செயின் ஜெயபால் அப்படின்னு ஒரு கேரக்டர், அது வந்து அந்த காதலர்களை சேர்த்து வைக்கிற ஒரு தியாகி கேரக்டர் மாதிரி. அதே நேரத்தில் லோக்கல் தாதா, அந்த தாதா வந்து எப்படி இவங்களை சேர்த்து வச்சுட்டு அவர் மரணிக்கிறார், அதுதான் அந்த கேரக்டர். அந்த கேரக்டரை ரஜினிக்கு சொல்லி அவரை நடிக்கிறதுக்காக கூப்பிட்டுருந்தாங்க. அப்போ ரஜினி வந்து எப்படின்னா பயங்கரமான பீக்கு, அவருக்கு நிற்க நேரம் இல்லாத அளவுக்கு தமிழ்லையும் ஹிந்திலையும் வந்து அவர் வந்து மாறி மாறி நடிச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலம். அந்த நேரத்தில் வந்து அவரால் இதுக்கு கால் ஷீட் கொடுக்க முடியல. நான் இன்னொன்று, அது ஒரு சின்ன கேரக்டர் தான், அதனால அந்த இதை வந்து ஒத்துக்கிட்டா சரியா வருமான்ற யோசனை கூட ரஜினிக்கு இருந்திருக்கலாம். அவர் வந்து அதை அதை ஒத்துக்கல. அது ராஜேந்தருக்கு ஒரு உறுத்தல் இருந்தது, அது பல பேட்டிகளில் சொல்லியிருக்கார். ஆனால் அதன் பிறகு வந்து அவர் அந்த படத்தை பார்த்து ரஜினி சார் வந்து நான் தப்பு பண்ணிட்டேன், அதில் நடிச்சிருக்கணும்ல, அந்த கேரக்டர் நான் பண்ணியிருக்கணும் அப்படின்னு ரஜினி சார் வந்து சொன்னாராம். ஸோ அந்த அளவுக்கு வந்து இருவருக்குமான அந்த உறவு வந்து அப்போ அப்போந்தே தொடருது. இன்னொன்று, ராஜேந்திர பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ரஜினி வந்து நம்ம படத்தில் நடிக்கல, அதே நேரம் அவர் ஒரு சூப்பர் ஸ்டாரு, நம்மகிட்டே ஒரு சூப்பர் ஸ்டார் இருந்தால் நல்லா இருக்கும்ல, நம்மகிட்டே ஒரு சூப்பர் ஸ்டார் வேணும் அப்படின்ட்டு அவர் மனசு மனசுக்குள்ள நினைச்சதைத்தான் தன் பையனை வந்து லிட்டில் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு பேர் வச்சு சிறு வயதிலிருந்தே திரைத்துறையில் வந்து பல விஷ பல வகையிலும் வித்தகராக அவர் வந்து மாற்றினார். ராஜேந்தர் எப்படி பன்முக கலைஞரோ அந்த மாதிரி தான் சிம்புவும் ஒரு பன்முக கலைஞர். அந்த பன்முக கலைஞராக அவர் மாறினதனுடைய பின்னணி வந்து யாருன்னா Superstar Rajinikanth இருக்கார். அவரை மனதில் வைத்து தான் தன்னுடைய மகனுக்கு இந்த மாதிரியான ஒரு பரிமாணத்தை டிஆர் வந்து கொடுத்துருந்தாரு. இப்போ அந்த டிஆர் வந்து ரஜினி